வணக்கம். பாராளுமன்ற வளாகத்திற்கு முன்பாக இந்திய கூட்டணிகளை சார்ந்த அனைத்து எம்பிக்களும் தற்போது போராட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். அமித்ஷா எப்படியாவது அம்பேத்கரை தரைக்குறைவாக பேசியதற்கு கண்டிப்பாக மன்னிப்பு கோர வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வைத்துக் கொண்டு இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டு வருகிறார்கள். பாராளுமன்ற வளாகத்திற்கு முன்பாக அம்பேத்கரனுடைய பதாகைகளையும் புகைப்படங்களையும் கையில் ஏந்தியபடி இந்திய கூட்டணிகளுடைய எம்பிக்கள் அனைவரும் இந்த போராட்டத்தை துவங்கி இருக்கிறார்கள். பாராளுமன்ற கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருக்கும் பொழுது அமித்ஷா அம்பேத்கரை பற்றி ஒரு மோசமான வார்த்தையை கூறியிருக்கிறார். அதாவது, இப்பொழுது அம்பேத்கர் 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 என்று கூறுவது ஒரு வாடிக்கையாகிவிட்டது. இப்படி அம்பேத்கர் என்று கூறாமல் கடவுளினுடைய பெயரை கூறியிருந்தால் உங்களுக்கு சொர்க்கத்திலாவது இடம் கிடைத்திருக்கும் என்று அமித்ஷா கூறியிருப்பது அம்பேத்கரை மிகப்பெரிய அளவில் மோசப்படுத்தி கூறுவதாகும் என்று காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுன கார்கே, ராகுல் காந்தி போன்றவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்து இந்த போராட்டத்தை அரங்கேறி இந்த போராட்டத்தை அரங்கேற்றியிருக்கிறார்கள். குறிப்பாக ஆர் எஸ் எஸ் பாஜகவுடைய சித்தாந்தமே அம்பேத்கரை வெறுப்பதுதான். அம்பேத்கரை வெறுத்து ஒதுக்கி அவர் எழுதியிருக்கக்கூடிய அரசியல் சாசனத்தை ஒட்டுமொத்தமாக நிறுத்தி வைத்து இவர்களுடைய மனுஸ்மிருதியை கொண்டு வந்து இந்திய அரசியலமைப்பில் புகுத்த வேண்டும் என்பதே இவருடைய நோக்கம். அதனால்தான் அம்பேத்கரின் மீது இந்த அளவிற்கு மிக மோசமான கண்ணோட்டத்துடன் பார்க்க தோன்றுகிறது இந்த பாஜக ஆர் எஸ் எஸ் சங்கிகளுக்கு. அது அன்றிலும் சரி, இன்றிலும் சரி, என்றைக்கும் சரி, ஆர் எஸ் எஸ் பாஜகவிற்கும் அம்பேத்கரை ஒட்டுமொத்தமாக கண்டுகொள்ள முடியாத அளவிற்கு அவர்கள் மிக வெறித்தனமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதனுடைய எடுத்துக்காட்டுதான் தற்போது அமித்ஷா பேசியிருப்பது. ஆமாம், நீங்கள் கூறுவது போன்று அம்பேத்கர் தலித்துகளுக்கு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, ஒட்டுமொத்தமாக யாரை நீங்கள் ஒடுக்க நினைக்கிறீர்களோ அவர்கள் அனைவருக்குமே கடவுளாக தான் அம்பேத்கர் இருந்து கொண்டிருக்கிறார். அவருடைய அரசியலமைப்பும் இன்று வரை அதற்கு தான் கை கொடுத்துக் கொண்டிருக்கிறது என்பதையும் நீங்கள் கண்டிப்பாக நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று கூறி, தற்போது இந்தியா கூட்டணிகள் அனைவரும் தற்போது அந்த போராட்டத்தை தற்போது இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைத்து எம்பிக்களும் அந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். திமுக, ஆர்ஜேடி, ஆம் ஆத்மி கட்சி, காங்கிரஸ் கட்சி போன்ற கட்சிகள் மிகப்பெரிய அளவிலான போராட்டமும் அமித்ஷா கண்டிப்பாக மன்னிப்பு கோர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு பாராளுமன்ற வளாகத்திற்குள்ளாக மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி வருகிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.